நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் நகரின் முக்கிய பகுதியில் அமைந்துள்ள தனியார் திரையரங்கம் அருகில் கள்ளத்தனமாக அதிக விலைக்கு மது விற்பனையில் ஈடுபட்ட ஒருவரை கைது செய்த போலீசார் தப்பி ஓடிய மற்றொரு நபரை தேடி வருகின்றனர். ஆர்ஏஎஸ் திரையரங்கம் அருகில் கள்ளத்தனமாக அதிக விலைக்கு மது விற்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்ற பொழுது ஸ்கூட்டர் ஒன்றின் மேல் மதுபானங்கள் வைத்து விற்பனை செய்தது தெரியவந்தது. போலீசாரை கண்டதும் ஒருவர் தப்பி ஓடியுள்ளார். இதனையடுத்து அங்கிருந்த விமல்ராஜ் என்பவரையும் அவரிடம் இருந்து இரண்டு சக்கர வாகனத்தையும் நூற்றி இருபத்தைந்து மதுபான பாட்டில்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். தப்பி ஓடிய நபர் குறித்து கைது செய்யப்பட்டவரிடம் விசாரணை மேற்கொண்ட பொழுது தப்பி ஓடியவர் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் மாவட்ட மகளிர் அணி நிர்வாகியாக உள்ள மஞ்சு என்பவரின் கணவர் ரவிச்சந்திரன் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து ஸ்கூட்டரையும் மதுபான பெட்டிகளையும் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட விமல்ராஜ் குமாரபாளையம் நீதிமன்ற நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். தப்பி ஓடிய ரவிச்சந்திரனை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.